ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு, ஒரு பொம்பளை பாச்சு ஸ்டாலின் தான் வர்றாரு, நீச்சல் அடிக்க சொன்னாருன்ட்டு. அப்படி இருக்குது உன்னை நாங்க கூட சொல்லல, பொதுமக்கள் கும்பிடுறாங்க இன்னைக்கு.
இன்னும் மு க ஸ்டாலின் வாயை திறக்கல. தமிழ்நாடு நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் காண்டா மிருகம் திமுக பொதுச்செயலர் துரைமுருகன் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? தட்டி கேட்க வேண்டியதானே? வாய்க்கிலேயே பேச ஆளி வாயை.
நீ பார்த்த ஸ்டாலின் விரும்புவாங்க விரும்புவாங்கன்னு பார்த்து உன்னுடைய கதை வேலைக்கு ஆகலன்னு உன் புள்ளி ஏத்துனது இறக்கி இருக்கிற. ஏன்னா அவர் பெரிய சூப்பர் ஸ்டார் பேரு. எல்லாருக்கும் 1 ஸ்டார், 2 ஸ்டார், 3 ஸ்டார், 4 ஸ்டார், 5 ஸ்டார்னா இவருக்கு வந்து 7 ஸ்டார். இவர் போனி ஆக மாட்டார். இவர் படத்தை பார்த்தாலே யாருக்கும் பிடிக்காது. இவர் படம் நடிச்சாருன்னா கட்சிக்காரங்க கம்பல்சரி போய் டிக்கெட் வாங்கிட்டு போய் பார்க்கணும். இல்லைன்னா அவங்க பதவியில் இல்லை. ஏய், இப்படிலாம் நீ வந்து ஆட்சி நடத்தின்னு இருக்கிற.
தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர், தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் ஆணைப்படி தேர்தல் வாக்குறுதி எதையும் நிறைவேற்றாத மக்கள் விரோத விடியா திமுக அரசை கண்டித்தும், கடந்த 4.5 ஆண்டுகால கழக அரசின் சாதனைகளை விளக்கியும் வடசென்னை வடக்கு மேற்கு மாவட்டம் கொளத்தூர் மேற்கு பகுதி 65வது தெற்கு வட்டம் சார்பில் தலைமை கொளத்தூர் பி கே சந்தர் 65வது தெற்கு வட்ட கழக செயலாளர், முன்னிலை டிஜி வெங்கடேஷ் பாபு வடசென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர், சிறப்புரை தலைமை கழக பேச்சாளர் சிட்கோ சீனு செங்கை கோவிந்தராஜ், கிளை வட்ட நகர மாவட்ட கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர். மேலும் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அப்போது பேசியதாவது: திரு மு க ஸ்டாலின் ஃபண்டில் கொளத்தூர் பெரியார் நகரில் ஏடிஎம்கே ஆட்சியில் ஹாஸ்பிட்டல் கட்டப்பட்டது. இன்று ஆட்சிக்கு வந்து நாங்கள் தான் கட்டினோம் என்று போர்டு வைக்கின்றன. திட்டம் பாதி எங்களுடையது, கட்டி பாதி முடிக்கப்பட்டு விட்டது. இன்று ஆட்சிக்கு வந்து உங்கள் அப்பா பெயர் கருணாநிதி என்று வைத்துக் கொள்கிறாய் என்று பேசினார்கள். முழு வீடியோவை தொடர்ந்து பார்க்கவும். லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம். Arasiyal Ottran செய்திக்காக உங்கள் வெங்கடேசன்.
இந்த கூட்டம் எதுக்கு நடக்குதுன்றதை முதல்ல நீங்களாம் புரிஞ்சுக்கணும். ஏதோ நாங்கள் கட்சிக்காக இந்த கூட்டம் நடத்துகிறோம், கூட்டணிக்காக இந்த கூட்டம் நடத்துறது கிடையாது. மக்களுக்கு யார் வாக்குறுதி கொடுத்து நிறைவேற்றாத இந்த திமுக அரசினுடைய செயல்பாடுகளெல்லாம் மக்களுக்கு தெரிய வைக்கணுன்றதுக்காக தான் இந்த கூட்டத்தையே நடத்துகிறோம். இது பொதுமக்கள் கூட்டம், பொதுமக்களுக்காக நாங்கள் பேசுகிற கூட்டம். இது கட்சிக்காரங்க இவங்க ஏதோ கட்சிக்காக மீட்டிங் போகிறாங்க அப்படின்றத யாரும் நினைக்க வேண்டாம். உங்களுக்கு கொடுக்க வேண்டிய வாக்குறுதி கொடுத்தாரு பாருங்க, உங்களுக்கு நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு. அந்த வாக்குறுதியை நிறைவேற்றாத காரணத்தினால எங்களுக்கெல்லாம் புரட்சி தலைவர் போல புரட்சி தலைவியின் ஆசையோடும் புரட்சி தலைவருடைய நல்ல ஆசையோடும் இன்று அவர்கள் பிள்ளை அண்ணன் எடப்பாடியார், வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் தலைமையை ஏற்று நாங்கள் இந்த அனைத்து பகுதிகள் வட்டத்திலேயும் கூட்டம் நான் நடத்தி கொண்டிருக்கிறோம். ரோடுறாங்க, எதுக்கு ரோடு நோண்டுறீங்க? ட்ரைனேஜ் கனெக்ஷனு, குழா கனெக்ஷனு, மழை வந்தால் தண்ணி நிற்கிது, இது இடம் பள்ளம்னு நோண்டுறீங்க. ஒரு முதலமைச்சர் ஆட்சியில், ஒரு முதலமைச்சருடைய தொகுதியில் அவர் வர தொகுதி வாரத்துக்கு 10 நாளைக்கு ஒரு வாட்டி இங்கே வராரு. அப்போ இவருங்க என்ன பண்ணணும்? ஒரு ரோடை நோண்டினா எவ்வளோ நேரம் ஆகும்? 10 நாள் கூட ஆகட்டுங்க, இல்லை 20 நாள் கூட ஆகட்டுங்க. அந்த ரோடை நோண்டி எவ்வளோ தூரம் ஒரு 100 பேரை வச்சு வேலை வாங்குங்க. ஒரு ரோடை நோண்டி அந்த பைப்பு கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு எத்தனை மாதம்? 9 மாதம், ஒரு வருஷம். அப்போ இன்னும் ஆட்சி நடக்குது. ஒரு முதலமைச்சர் வராரு, அவருக்கே பயம் இல்லைன்னா இவங்க மக்கள் போய் ஏதாவது எங்க வீட்டில் ட்ரைனேஜ் அடைப்பு, காவா அடைப்பு, குழால ட்ரைனேஜ் தண்ணி வரல, காவா தண்ணி வருது இப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா எந்த ஏஐ எந்த ஜேஐ வந்து அதை சரி பார்க்க முடியும்? ஒரு முதலமைச்சர் தொகுதிக்கே மரியாதை இல்லைன்றப்ப நீ முதலமைச்சர் எதுக்குன்ற? இதே சேலத்தில் போய் பாருங்க, சேலத்து சிங்கம் எங்கள் எடப்பாடியார் தொகுதியை போய் பாருங்க. ரோட்ல சோறு படுத்துலாம், ரோட்ல சாப்பாடு போட்டு சாப்பிடலாம், அந்த அளவுக்கு வச்சிருக்கிறாரு தொகுதியை. நீயோ வச்சிருக்கிற கொளத்தூர் தொகுதியை எத்தனை வருஷமா உங்க ஃபண்டில் தான் பெரியார் நகர் ஹாஸ்பிட்டல் நாங்கள் கட்டினோம். அப்ப யார் அமைச்சர்? சி விஜயபாஸ்கர். எங்க ஆட்சியில் கட்டின ஹாஸ்பிட்டல் தான் பெரியார் நகர் ஹாஸ்பிட்டல். நான் இன்னைக்கு வந்து நீ என்ன பண்ற? நாங்கள் தான் எங்கள் கொளத்தூர் தொகுதியில் நாங்கள் தான் கட்டணுன்ட்டு போர்டை வச்சுக்கிறேன். எங்கே பார்த்தாலும் நாங்கள் திட்டங்கள் செய்து நாங்கள் எல்லாமே வகுத்து போட்டு கட்டி பாதி முடிச்சிட்டோம், முக்காவாசி முடிச்சிட்டோம். நீ வந்து உங்கள் அப்பா பேரை வச்சுக்கிற கருணாநிதி கருணாநிதி கருணாநிதின்னு. உன்னை யாருன்னா கேட்டாங்களா உங்கள் அப்பா பேரை வச்சாதான் அப்படின்னு? ஒன்றும் இல்லை, ஆட்டோவில் போகிறோம் நாங்கள். ஆட்டோக்காரங்க என்ன சொல்கிறாங்க? ஏதாவது பேசினா நாங்கள் சும்மா கேட்குறோம், எப்படிங்க இருக்குது ஆட்சி, நல்லா இருக்குது கேட்குறோம். ஆட்டோக்காரங்கன்னா தப்பாக நினைக்காதீங்க, ஆட்டோக்காரன்னு சொல்கிறேன்னுக்கிட்டு. என்னங்க ஆட்சி எப்படி இருக்குது, உங்களுக்கெல்லாம் நல்ல வருமானமா? ஏமா அந்த வயிற்றுச்சலை கொட்டிக்கிற? நான் பொதுஜன மாதிரி கேட்குறேன், நாங்கள் கட்சிக்கார மாதிரி கேட்கல. வந்தா படம் அளப்பேன், இலவச வண்டி விட்றோம், இலவச வண்டி விட்றோன்னு சொல்லிட்டு எங்க வயிற்று ஆச்சாம்மா ஓட்டு போட்டிங்கல்ல? இல்லைம்மா, நாங்கள் ஏதோ ஏதோ நல்லது பண்ணுவாருன்னு பார்த்தோம். அந்த அம்மாவே மேலுமா. யாரு? அந்த அம்மாவே மேலு. அம்மா செத்த பிறகுதான் கருணாநிதியே சாவறான். கருணாநிதி மேலுன்னு சொல்லலையே, ஸ்டாலின் மேலுன்னு சொல்லலையே, அம்மா தானே இன்னைக்கு கூட தமிழக மக்கள் வந்து முஸ்லீம்ல இருந்து கிறிஸ்டின் வரைக்கும் அம்மா தான் விரும்புறாங்க. உங்களை யாரும் விரும்பலையே. நீ பார்த்த ஸ்டாலின் விரும்புவாங்க விரும்புவாங்கன்னு பார்த்து உன்னுடைய கதை வேலைக்கு ஆகலன்னு உன் புள்ளி ஏத்துனது இறங்கி இருக்கிற. ஏன்னா அவர் பெரிய சூப்பர் ஸ்டார் பேரு. எல்லாருக்கும் 1 ஸ்டார், 2 ஸ்டார், 3 ஸ்டார், 4 ஸ்டார், 5 ஸ்டார்னா இவருக்கு வந்து 7 ஸ்டார்.
இவர் போனி ஆக மாட்டார். இவர் படத்தை பார்த்தாலே யாருக்கும் பிடிக்காது. இவர் படம் நடிச்சாருன்னா கட்சிக்காரங்க கம்பல்சரி போய் டிக்கெட் வாங்கிட்டு போய் பார்க்கணும். இல்லைன்னா அவங்க பதவியில் இல்லை. ஏய், இப்படிலாம் நீ வந்து ஆட்சி நடத்தின்னு இருக்கிற உன் ஆட்சிக்கு வந்து இதில் வந்து ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு, ஒரு பொம்பளை பாச்சு ஸ்டாலின் தான் வர்றாரு, நீச்சல் அடிக்க சொன்னாருன்ட்டு. அப்படி இருக்குது உன்ன நாங்க கூட சொல்லலை, பொதுமக்கள் கும்பிடுறாங்க இன்னைக்கு. நீ என்ன ஆட்சி நடத்துற? ஒரு ஆட்சி நடத்தலைன்னா ஒரு தகுதி வேணும்.
வேண்டும். 2021 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் இன்றைக்கு முதலமைச்சராக அமர்ந்து கொண்டிருக்கின்ற பொம்மை முதலமைச்சர் விடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்றிருக்கிறார். தவிர 520 வாக்குறுதிகளை கொடுத்து எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றாத இந்த பொம்மை முதலமைச்சரை கண்டித்துத்தான் இங்கே நாங்கள் கூட்டம் போட்டு நடத்தி கொண்டிருக்கிறோம். எனக்கு முன்னாலே பேசிய பகுதி செயலாளர் டி சாரதி அவர்களும் அருமை சகோதரி லில்லி கல்பனா அவர்களும் உங்களுக்கு அழகாக எடுத்துரைத்தார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி 32 ஆண்டுகள் ஆட்சி தமிழகத்தில் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தியிருக்கிறது. இன்றைக்கு கொளத்தூர் பகுதி ஒரு சிட்டி போல அழகான காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறது. சிங்கப்பூர் போல ஜொலித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த கொளத்தூர் தொகுதி புரசபாக்க தொகுதியாக இருக்கும்போது இது எப்படி இருந்தது என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். இந்த தொகுதியை இன்றைக்கு அழகான முறையிலே சாலை வசதிகள், சிமெண்ட் வசதிகள் போடப்பட்டது என்று சொன்னால் இது அனைத்து இந்த அண்ணா திமுகவில் தான் அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்தோம். இன்றைக்கு கொளத்தூர் தொகுதி உருவாக்கி இந்த அளவுக்கு ஒரு சிங்கப்பூர் போல இன்றைக்கு அற்புதமாக இங்கே பகுதி இருக்கிறது சொன்னால் அதுக்கு முழுக்க முழுக்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள் செய்த சாதனை என்பதை இந்த வாக்காளர் சிந்தித்து பார்க்கப்பட வேண்டும். ஆனால் அப்படி இருக்கும்போது நீங்கள் திமுகவுக்கு மட்டும்தான் வாக்களிக்கிறீர்கள். அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இந்த பகுதியிலே எப்பவுமே ஓட்டு குறைவாக வருகிறது. அது என்ன காரணம் என்பது எங்களுக்கு தெரியவில்லை. திமுக ஆட்சியிலே அப்படி என்ன உங்களுக்கு செய்திருக்கிறார்கள்? அனைத்து இந்த அண்ணா திமுக உங்களை என்ன நாங்கள் வஞ்சித்திருக்கிறோம்? எங்களுடைய ஆட்சி காலத்தில் தான் இந்த பகுதியில் ஒரு காலத்தில் ஒரே ஒரு காடு போல காட்சியளிக்கும் இந்த பகுதியிலே அருமை அண்ணன் வெற்றி நகர் சுந்தர் அவர்கள் மண்டல சேர்மனாக இருக்கும்போது அண்ணா திமுக கவுன்சிலரை விட திமுக கவுன்சிலர் இருக்க பகுதி அதிகமாக செலவு செய்து கொளத்தூர் தொகுதியை சும்மா அற்புதமான தொகுதியை மாற்றி காட்டினார். இது யாருடைய ஆட்சி? இது அம்மாவுடைய ஆட்சி. அன்றைக்கு மண்டல சேர்மனாக இருக்கும்போது செய்து காட்டிய சாதனையை இன்றைக்கு ஏன் நாம் சொல்லுகிறோம் என்று சொன்னால், இப்படி உழைத்துக் கொண்டு இந்த தொகுதி மக்களுக்காக அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்த ஒரு இயக்கம் அனைத்து இந்த அண்ணா திமுக. அப்படி இயக்கத்துக்கு நீங்க வாக்களிக்கவில்லை. ஒரு பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நீங்க வாக்களித்திருக்கிறீர்கள். அவர் வாக்களித்து என்ன பலன் கண்டீர்கள்? இது முதலமைச்சர் தொகுதி. இந்த தொகுதியை வெள்ளம் வந்தது 2 மாசத்துக்கு முன்னால். 4 நாட்கள் சரியான மழை.
தண்ணீர் இழுப்பதுன்றது. அந்த தண்ணீர் வடிவதற்கு 2 வாரமானது. இந்த பகுதி மின்சாரம் 10 நாட்கள் கிடைக்கவில்லை. அவர் ஓட்டு போட்ட பாவத்துக்காக மக்களுக்கு சோறு கூட கிடையாது, பால் பவுடர் கிடையாது, ரொட்டி கிடையாது, பிஸ்கட் கிடையாது. அப்படி நீங்க அவஸ்தைப்பட்டீர்கள். ஆனா அப்போ கூட நீ திமுக ஆட்சியாக இருந்தாலும் அண்ணா திமுக ஆட்சியில் இருக்கிறது போல நாங்கள் தான் எதிர்கட்சியாக இருந்த மக்களுக்கு ஓடோடு பணியாற்றினோம். நிவாரண பணி ஆற்றியது மட்டுமல்ல, அந்த மக்களுக்கு என்ன தேவையோ அடிப்படை வசதியை செய்து கொடுத்து அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்படி இருக்கையில் இந்த பகுதிக்கு வெள்ள நிவாரண ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். நாங்கள் 15,000 ரூபாய் கொடுன்னு கேட்டோம். இவர் 6,000 ரூபாய் கொடுத்தார். அந்த 6,000 ரூபாயை மக்களுக்கு எல்லோருக்கும் கொடுத்தாரா எண்ணி பார்க்கப்பட வேண்டும். அதில் 60% கொடுத்தார், 40% பேர் கொடுக்கவில்லை. கேட்டால் அரசாங்கத்தில் வேலை செய்கிறீர்கள், இன்கம் டாக்ஸ் கட்டுகிறீர்கள், சொந்த வீடு வைத்திருக்கிறீர்கள், அவர்கள் கிடையாது என்று சொன்னால் இனி இன்கம் டாக்ஸ் கட்டணமா பாதிக்கப்படலையா? அரசாங்கத்தை வேலை செய்யறோம் பாதிக்கப்படலையா? சொந்த வீட்டுக்கார பாதிக்கப்படலையா? எல்லோருமே இந்த அடிப்படை வசதி ஏழையிலிருந்து பணக்கார வரை எல்லோரும் பாதிக்கப்பட்டார்கள். ஆனால் புரட்சி தலைவி அம்மா 2015 வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போது அந்த மக்களுக்கு ரேஷன் கடையை கொடுக்கவில்லை. ஒவ்வொரு குடும்பத்தில் யார் யாருக்கு ஆதார் கார்டு இருந்ததோ அந்த ஆதார் கார்டில் ஒரு குடும்பத்தை 5 பேரும் 5 பேரும் 5000 10,000 வாங்கினார்கள். நீங்க அலையவில்லை. அம்மா உங்க கணக்கு வங்கி கணக்கு நேரடியாக சென்று அம்மா போட்டார்கள். இப்படி மக்களை பாதுகாத்த அரசு. ஆனா அந்த அரசுக்கு நீங்க ஓட்டு போடல, உங்களை வஞ்சிக்கின்ற அரசுக்கு தான் நீங்க ஓட்டு போட்டீங்க. இப்படியாப்பட்ட செயலை மீண்டும் செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் இது தெருமுனை பிரச்சார பொதுக்கூட்டத்தை என்னோட மாவட்ட கழக செயலாளர் அருமன் டிஜி வெங்கடேஷ் பாபு அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். தண்ணீர் இல்லாமல் அவஸ்தைப்படுவார்கள், டெல்டா விவசாயிகள் பயிரிட முடியாமல் அவஸ்தைப்படுவார்கள், எங்க தமிழ்நாட்டை பாலைவனம் ஆக்கி விடுவார்கள். அதனால மேகத்தானை கட்டக்கூடாது. என்னுடைய ஆட்சி நான் முதலமைச்சராக இருக்கும்போது 2018 மேகதாது அணை கட்டுவதற்காக நிதி ஒதுக்கியது கர்நாடக அரசு. அன்றைக்கு நான் உச்சநீதிமன்றத்தை வழக்கை தொடுத்து நிறுத்தினேன். இது காவேரி மேலாண்மை ஆணையத்துக்கு உட்பட்டது, அவர்கள் இல்லாமல் நீங்க கட்ட முடியாது சொன்னேன். ஆனால் இன்றைக்கு காவேரி மேலாண்மை ஆணைய தலைவராக இருக்கின்றவர் இன்றைக்கு கர்நாடக ஆதரவாக இன்றைக்கு இது பேசிக் கொண்டிருக்கிறார். அதனால மேகதாது அணையை அவர் கட்டுவதற்கு அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறார். அதனால அந்த அணையை நாங்கள் உச்சநீதிமன்ற வழக்கை தொடுத்து நாங்கள் நிறுத்துவோம் என்று சவால் விட்டிருக்கிறார். இன்னும் மு.க. ஸ்டாலின் வாயை திறக்கல. தமிழ்நாட்டு நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் காண்டா மிருகம் திமுக பொதுச்செயலாளர் துரைமுருகன். துரைமுருகன் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? தட்டி கேட்க வேண்டியதானே, வாய்க்கிலேயே பேச ஆளி வாயை. ஆனால் மக்கள் தண்ணிக்கு அவஸ்தைப்படுறான். மேகதாது அணை சவால் விடுறான், நிதி ஒதுக்கிட்டான், அணை கட்டுவதற்கு வேலை நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இன்னும் தடுக்க முடியவில்லை. இப்படி ஒரு கேவலமான ஆட்சி.
மக்களுக்கு விரோதமான ஆட்சி, சட்டத்துக்கு விரோதமான ஆட்சி, மக்கள் துரோகம் செய்கின்ற ஆட்சி இந்த விடியா திமுக ஆட்சி. அதுக்கு ஓட்டு போட்டுக்கிறீங்க. சிந்தித்து பார்க்கணும். எங்க அம்மா ஆட்சியில அரிசி என்ன விளைத்தது? பொன்னி அரிசி 28 ரூபாய், அற்புதமா இருக்கும். ஆனா எடப்பாடி அரிசி 34 ரூபா, 35 ரூபா பொன்னி அரிசி. இன்னைக்கு அதே பொன்னி அரிசி 70 ரூபா கொடுத்து வாங்கினா கூட சாப்பிட முடியல. வயசானவங்க கொட்டை கொட்டையாகுது. அந்த சோறு மீந்தா தண்ணி ஊற்றி வைப்போம், விரிந்தா நீஸ் தண்ணி குடிக்கலான்னு. அந்த தண்ணி நீசல் பார்த்தா சுறுசுறு போய்க்குது. அப்படி அப்படி அரிசி தான் இன்னைக்கு விற்குது. அதே 70 ரூபாய் சொன்னா இன்னும் மேகதாது அணை கட்டிவிட்டால் அரிசி குறைந்து 300 ரூபாய் ஒரு கிலோ விலைக்கு விற்கும்.